நமஸ்காரம். ஸ்ரீ நாமதேவரின் அற்புதங்கள் தொடர்கிறது. நாமும் அதில் பங்கு பெறுவோம் என்று சொல்ல கேசவ சவுக்கார் லட்சம் பொன் வராகன் கொடுத்து அனுப்பினார். ஒரு பையில் பத்தாயிரம் பொற்காசுகள் உள்ளன. பத்து பைகள் மொத்தம் எண்ணிக்கொள்ளுங்கள். கீழே இறந்ததையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் குறைந்ததென்று சொல்லப் போகிறீர்கள். கேசவ சவுக்காரின் ஊர் வைகுந்தபுரம். நான் போய் வருகிறேன் என்றபடி பைகளை இறக்கி திண்ணையில் வைத்தான். குணாபாய், அப்பா தாகம் என்றாயே, தண்ணீராவது குடித்துவிட்டு போ என்று கூப்பிட்டாள். அதுதான் சந்திரபாகா நதி நிறைய தண்ணீர் ஓடுகிறதாக சொன்னீர்களே, போய் நானும் குளித்து மாட்டையும் குளிப்பாட்டி தண்ணீர் வேண்டிய அளவு குடித்து கொள்கிறேன் என்று புறப்பட்டு விட்டாள். அப்பா, இந்த கிழவர்களை மன்னித்து விடு, ஒரு வாயாவது சாப்பிட்டு போனால்தான் திருப்தியாக இருக்கும் என்று தாம் செட்டி மன்றாட, சரி குளித்து விட்டு வருகிறேன் என்று விடுவித்து கொண்டு போனவன்தான் திரும்பி வரவே இல்லை. நாமதேவர் வந்து விஷயங்களை கேள்விப்பட்டு வந்தவர் இறைவனை என்று அறிந்து மெய்சிலிர்த்து, அப்பனே, எனக்காக பொருள் சுமந்து வண்டியோட்டி வந்தாயோ என உருகினார். வந்திருப்பவர் பகவான் என அறியாமல் அலட்சியம் செய்ததற்காக குணாபாயை தாம் செட்டியும் வருந்தினர். விருத்தி பண்ணாத செல்வம் எத்தனை காலம் வரும்? லட்சம் பொன்னும் நிமிஷமாக கரைந்துவிட்டது. வீட்டையும் விற்றாயிற்று. திறந்த வெளியில் குடிசை போட்டுக்கொண்டு வசித்தனர். ராஜாபாய்க்கு நிறை மாதம். வள்ளி கண்டு துடிக்கிறாள். வெளியே செல்ல முடியாதபடி காற்றும் மழையும் புயலும் வீசுகின்றன. மரங்கள் மலேர் மலேர் என்று முறியும் சப்தம். அருகில் எங்கோ இடி இடிக்கின்றது. பளிச் பளிச் என்ற மின்னல். பகவானின் சக்கராயுதம் நாமதேவர் குடிசைக்கு மேலே கொடையாக காத்து நின்றது. அப்படியும் சாரல் அடித்ததில் ஒரு பக்கம் சுவர் இடிந்து விழுந்தது. சங்கு சக்கரதாரி ஓடி வந்து தோள்களால் முட்டு கொடுத்தார். ருக்மாபாய் க மண் குழைத்து கொடுக்க சு சுவாமி சுவர் வைத்து கொண்டிருந்தார். பீதாம்பரம் எல்லாம் களிமண். கூரையை தாங்கி நிற்கும் மூங்கில் கம்பு ஒன்று மழுக்கென்று முறிந்தது. மாற்று மூங்கில் வைத்து கட்டினார் சுவாமி. காலையில் எழுந்து பார்த்தால் அது பத்தரை மாற்று தங்கம் என்று தெரிந்தது. வந்தவர் பண்டரிநாதனை என அறிந்து கொண்டனர். ஒரு மூங்கிலை வாங்கி முட்டு கொடுத்து விட்டு தங்க மூங்கில் கம்பை விற்று சில காலம் வாழ்க்கை ஓடியது. ஒரு வருடம் கழிந்தது. மறுபடி இல்லாமை. இந்த நிலையில் நாமதேவனின் குழந்தைக்கு ஆண்டு நிறைவு வந்தது. ராஜாபாயின் தந்தை காதுகுத்து விழாவை சிறப்பாக செய்ய விரும்பினார். தாம் செட்டிக்கு தாம் செட்டி சம்பந்தி சிறப்பாக எதிர் செய்ய முடியவில்லையே என கண்ணனிடம் கதறி அழுதார். ஒரு சேட்டு வடிவத்தில் பண்டரிநாதர் வந்து ஏராளமான பொன்னை நாமதேவனின் நண்பர் கொடுக்க சொன்னதாக தாம் செட்டியிடம் கொடுத்துவிட்டு சென்றார். காதுகுத்து விழாவுக்கும் வந்து ஏராளமான சீர்வரிசைகள் செய்தார். நூறு கோடி அபங்கங்கள் பாடி உன்னை மகிழ்விக்கப் போகிறேன் என்று நாமதேவர் கோவிலே கதியாக கிடந்தார். காலப்போக்கில் அழிந்தவை போக நமக்கு கிடைத்தவை இரண்டாயிரத்தி ஐநூறு அபங்கங்களே. பாரத தேசம் முழுவதும் ஞானேஸ்வரரோடு கூடி பக்தி மார்க்கத்தை பரப்பினார் நாமதேவர். பாண்டுரங்கன் ஆலயத்தை புனருத்தானம் செய்தார். விசோபகேசர் என்ற பெரியாரிடம் குரு தீட்சை பெற்றார். நாமதேவரின் அற்புதங்கள் நிறைவுற்றது.